இன்றும் நாளையும் 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மழை தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள்.
மகாராஷ்டிரா, கேரளா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் அரபிக் கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்பொழுது நிலவி வருகிறது. மேலும் வங்கக்கடலில் வடக்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து மேற்கு வங்கம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழைக்கும் இன்று நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் கோயம்புத்தூர், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 26ஆம் தேதி நீலகிரி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் 27ஆம் தேதி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. இன்றிலிருந்து 27ஆம் தேதி வரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 28லிருந்து 30ஆம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் அதிகபட்சமான வெப்பநிலை 32லிருந்து 33 டிகிரி, குறைந்தபட்ச வெப்பநிலை 25லிருந்து 26 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்றும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையிலும் தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து 28ஆம் தேதி வரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.